ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே தாங்க போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அதனால் கிச்சனில் வந்து ஒரு டிஷ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சிம்பிளாக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தாங்க செய்ய போகிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், புளி எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா, ஒரே ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவை சுட்டு அதை நம்ம துவையல் அரைக்கிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே உங்களுக்கு நான் என்ன காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புது அடுப்பு தான் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணும்போதே இது வந்து நான் வீடியோ போடணுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சொன்ன மாதிரியே எனக்கு டைம் இல்லைங்க. அதனால தான் இப்போ வந்து நான் இதை நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அடுப்பு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து லைட்ரு தேவையில்லை. நம்ம லைட்ரு எல்லாமே நம்ம வந்து கேஸ் பற்ற வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் ஆட்டோமேட்டிக் தான். மூணு அடுப்பு இருக்குது. மூணுலேயுமே நம்ம சிம்பிளாக சீக்கிரமாக வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் வந்து இதில் தான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் கடாய் வச்சுட்டேன். இப்போ எப்படி ஆன் பண்ணுறேன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊ இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக தான் வெட்டி வச்சுருக்கேங்க. வெங்காயம், பூண்டு பாருங்கள், தோல் உரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தோல் உரிக்காமையே போட்டுக்கலாம். நம்ம நல்லா வதக்கி விடலாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இருந்தால் போதும் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். லேசாக கொஞ்சம் ஒரு ஒரு செகண்ட் நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தால் போதுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். வந்து அதே கடாயில் கடலப்பருப்பையும் உளுந்தும் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, போதும். அதுவே லைட் போதுங்க. இங்கே பாருங்க, போதும். இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து அடுத்து தேங்காவை வந்து நல்லா இதை வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே செஞ்சோம்னா கை சுற்றும். அதனால் இப்படி வச்சு நல்லா சுட்டுக்கலாம். நல்லா சுட்டுக்கணும்.
இதுதான் இதோட டேஸ்ட்டு கொடுக்கறதே வந்து இப்படி நம்ம தேங்காவை சுட்டு எடுக்கிறது தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்துட்டோம், போதும். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னாவே போதும். இப்போ நம்ம வந்து சில்லு போட்டு வச்சுருக்கிற தேங்காய் பூரா இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சுட்டு வச்ச தேங்காய் பூரா சில்ல சில்ல கட் பண்ணிடலாம். சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக போட்டுடலாம். உங்கள் ஜாரில் எப்படி அரைக்க முடியுதோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுடலாம். சிம்பிளான ரெண்டே நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. இதெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிட்டு அதில் வந்து நம்ம கடலப்பருப்பும் உளுந்தும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம துவையல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கும்போது நல்லாயிருக்கு. இப்படி தான் அரைக்கணும். இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு காமிக்கிறேன். சூப்பரான துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் தொட்டு நாக்கில் வச்சு பார்த்தேன், எனக்கு எச்சி ஊறுது. இதே மாதிரி இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் கேரளாவில் ஸ்பெஷலுங்க, ரொம்ப ஸ்பெஷலானது. வெறும் கஞ்சியும் இந்த துவையலும் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படித்தான் செஞ்சு சாப்பிடுவோம் நாங்களாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடுங்க. இட்லிக்கெல்லாம் செமையாக இருக்குங்க. சாப்பாடு சூடாக வச்சுட்டு இந்த ச துவையல் நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ அப்படி அதான் பண்ண போகிறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெண்டே நிமிஷத்தில் சூப்பரான துவையல் நமக்கு ரெடி ஆயிரும். இது எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.